நண்பா வணக்கம். Gold Rate Today சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தங்கம் வெள்ளி விலை நிலவரத்தை நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். முதல் வீடியோவாக ஒரு முக்கியமான வீடியோவை இந்த சேனலில் வந்து நம்ம பதிவு பண்ண போகிறோம். அது என்ன வீடியோ அப்படின்னா, அட்சய திருதியை 2025 எப்பொழுது, அன்றைய தினம் தங்கம் வாங்குவதற்கான நல்ல நேரம் இதோ உங்களுக்காக. 2025ஆம் ஆண்டு அட்சய திருதியை வரும் ஏப்ரல் 29 அன்று மாலை 5:31 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 30 பிற்பகல் 2:12 மணிக்கு நிறைவு பெற உள்ளது. இந்த நாளில் தங்கம் வாங்குவது என்பது மிக சிறப்பான விஷயமாக கருதப்படுகிறது. இந்த நன்னாளில் வழிபாடு செய்ய உகந்த நேரம் ஏப்ரல் 30 காலை 5:40 மணி முதல் மதியம் 12:15 மணி வரை ஆகும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தவறாமல் அட்சய திருதியை தினத்தன்று தங்கம் வாங்கி உங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.